தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் போராட்ட தேதி அறிவிக்கப்படும் என நியாய விலைக்கடை ஊழியர் தெரிவித்தார்.
Puthukottai KM மஹாலில் தமிழ்நாடு கூட்டுறவு ஊழியர் சம்மேளனம் நியாய விலைக்கடை ஊழியர் முதலாவது மாநில மாநாடு துவங்கியது. சிறப்பு அழைப்பாளராக புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை நிகழ்வை பங்கேற்றார். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்து சங்கத்தின் பொறுப்பாளராக முதலாவது மாநில மாநாட்டு பங்கேற்று வருகின்றன. இந்நிகழ்வில் மாநில துணை பொதுச் செயலாளர் கௌதமன், மாநில துணை செயலாளர் சிவக்குமார், மாநில துணைத் தலைவர் கிருஷ்ணராஜா, மாநில நிர்வாக குழு உறுப்பினர்கள் முனியாண்டி, பிச்சமணி, தெய்வநாயகம் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். இதேபோன்று CITU Pudukkottai மாவட்ட தலைவர் முகமது அலி, ஜின்னா மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில செயலாளர் ஸ்ரீதர் உள்ளிட்ட பங்கேற்று வருகின்றனர். தங்களுக்கு என தனித்துறை உருவாக்க வேண்டும், 100% பொருட்கள் விநியோகம் செய்வதை உறுதி செய்ய வேண்டும், சரியான இடையில் தரமான பொருட்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய சமச்சீர் விநியோகம் செய்யப்பட வேண்டும், பாக்கெட் முறையில் விநியோகம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முதலாவது மாநில மாநாட்டின் செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று விட்டதாகவும், அமைச்சர் முதலமைச்சர் வரை தங்களுடைய கோரிக்கையை எடுத்து கூறியும் தமிழக அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையில் பேசுவதை நடைமுறைப்படுத்துவதில்லை எனவும், தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால் விரைவில் ஆர்ப்பாட்டம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவித்தார்.
தனித்துறை முழுமையாக பயன்பெறும் வகையில் அமலாகவில்லை. தமிழகத்தை பொறுத்தவரையில் நியாய விலைக்கடை ஊழியர்களின் அர்ப்பணிப்பு மிக்க பணியினால் பொது விநியோக திட்டம் சிறப்பாக 100% வெற்றி பெற்றது. அதாவது.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நியாய விலைக்கடை ஊழியர்களின் கோரிக்கைகளுக்காக இன்றைக்கு தமிழ்நாடு கூட்டுறவு ஊழியர் சம்மேளனம் CITU மாநில அமைப்பு கூட்டத்தை இன்றைக்கு புதுக்கோட்டையில் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த அமைப்பில் கூட்டுறவு நியாய விலைக்கடைகளை பணியாற்றக்கூடிய ஊழியர்களுடைய ஏராளமான பிரச்சனைகளை இன்றைக்கு முன்வைத்து விவாதிக்க இருக்கின்றோம். குறிப்பாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நியாய விலைக்கடைகளை ஒன்றிய அரசாங்கம் தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய 3 கோடி மேற்பட்ட நியாய விலைக்கடைகளை தனியாரிடம் ஒப்படைத்திருக்கிறது ஒன்றிய அரசாங்கம். இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய நியாய விலைக்கடைகளை பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு குறிப்பாக பொருட்களை முழு ஒதுக்கீடு செய்து சரியான எடையுடன் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது அரசாங்கத்துடைய உத்தரவு. அந்த அடிப்படையில் பொருட்களை சரியான எடையுடன் நியாய விலைக்கடையிலே இறக்க வேண்டும், பொதுமக்களுக்கும் சரியான எடையிலே கொடுக்க வேண்டும் என்பதிலே எங்களுக்கு இருவேறு கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கு பொருட்கள் குறைவாக இறக்கப்படுகிறது என்பதுதான். குறிப்பாக இன்றைக்கு POS அந்த இயந்திரத்திற்கும் பில்லிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய அந்த அச்சு செய்வதற்கு இயந்திரத்துக்கும் உள்ள இணை